கொஞ்சம் பயமா இருக்கு.
உனக்கு எதுவும் ஆகாது இண்டி.
என்கிட்ட வெட் துணி இருக்கு.
இது வந்துருச்சு. பாப், ஹுரே!
ஹுரே!
இது ஒரு பாய்.
இல்ல, இது கேர்ள்.
ஓ அப்படியா? இது ஒரு கேர்ள்.
ஹலோ, நான் இவளை பாலின்னு கூப்பிடுறேன்.
சந்தோஷம். அடுத்து யாரு?
நோ Bluey, என் பாலி ஒரு ஏர்லி பேபிங்கிறதுனால இவ இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும். ஏன்னா இவ ரொம்ப குட்டியா இருக்கால.
ஓ ஓகே, நாங்க இவள கவனிச்சுக்கிறோம்.
என்கிட்ட இருக்கிற வெட் துணியை நான் யூஸ் பண்ணுவேன்.
Thanks. ஆனா இவளை டச் பண்றதுக்கு முன்னாடி உங்க கையை சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணுங்க.
ஓகே, இதுல தான் எல்லாரும் கை கழுவணும் ஃப்ரெண்ட்ஸ்.
யா, ஆனா இப்போ இவளை எங்கேயாவது வைக்கணுமே. ஃபிஷ் டேங்க் மாதிரி இருக்கணும், ஆனா ஒரு ஹோல் இருக்கணும்.
ஆஹா, இது எப்படி இருக்கு?
எஸ்,
கூடு பாலி உள்ள வைக்கலாம்.
ஆ ஆ ஆ உன் கையை நீ வாஷ் பண்ணணும்.
ஓ ஆமால, மறந்துட்டேன். உள்ள படத்துக்கு பாலி.
இவளுக்கு லைட்ஸ் பார்க்க பிடிக்கும்.
ஓகே சரி, அடுத்து என்ன இண்டி?
மம்ஸ் நைட்ல இருக்கக்கூடாது. சோ நீ என்னை பார்த்து போய் தூங்கணும்னு சொல்லு.
ஓகே,
ஆனா எனக்கு போக பிடிக்கலன்னு நான் ஆக்ட் பண்ணுவேன்.
புரிஞ்சிருச்சு. சரி ஓகே ஸ்வீட் ஹார்ட், நாங்க பாத்துக்கிறோம், நீ போயிட்டு வா.
ஆனா நான் பாலியை விட்டு போக மாட்டேன்.
ஆனா நீ இப்பதான் ரொம்ப தைரியமா இருக்கணும்.
ஓகே, நான் இப்ப ரொம்ப தைரியமா இருப்பேன். Good night Polly.
கவலைப்படாத இண்டி, நாங்க அவளை பாத்துக்கிறோம். இப்ப தூங்கிட்டா.
ஹலோ டாக்டர் லேடிஸ், உங்ககிட்ட கிரஸ்டஸ் இருக்கா? ஓ அப்படியா விஷயம். I am sorry Indy, Polly ஒரு ஏர்லி பேபின்னு எனக்கு தெரியாது.
பரவாயில்ல விடு ரஸ்டி, வேணும்னா நீயும் எங்களோட வந்து விளையாட.
கிரேட்.
கேமோட ரூல்ஸ ஃபாலோ பண்ணா போதும்.